இது
கழுதை பால் கொடுத்தா குழந்தைங்களுக்கு மப்பு, மாந்தம், இளப்பு, கக்குவயம், கிண, இரும்புல, சளி, சோரி சரங்கு எதுவுமே வராது. நல்லா பசி கொடுக்கும், நல்லா ஜீரணச்சக்தி கொடுக்கும் ஐயா கழுதை பால்.
நீங்கள் எந்த ஊர்?
விருத்தாச்சலம் ஐயா.
உங்கள் பேர்?
பேர் அய்யனார் ஐயா.
எத்தனை வருஷம் இந்த மாதிரி தொழில் பண்ணீங்க?
இது வந்து பாட்டங்காலத்துலேருந்து செஞ்சுருக்கோம் ஐயா.
சரி.
இந்த கழுதை பால் பாட்டங்காலத்துலேருந்து செஞ்சுருக்கோம். இது குழந்தைங்களுக்கு வாங்கி போட்டால் நல்லது.
அப்படியே குடிக்கலாமா?
அப்படியே பச்சை பால் அப்படியே கறந்தோன்னா குடிச்சா நல்லது ஐயா.
சரி. எவ்வளவு சார்ஜ் பண்ணீங்க?
என்னங்க ஐயா?
எவ்வளோ ரூபா கொடுக்கணும் அதுக்கு?
ஒரு குழந்தைக்கு ஒரு சங்கு பால் 50 ரூபா ஐயா.
சரிங்க.
கொடுத்தா நல்லது.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும்.
நல்லா ஜீரணச்சத்து கிடைக்கும் குழந்தைங்களுக்கு.
சரி. இது
கழுதை பால் கொடுத்தா குழந்தைங்களுக்கு மப்பு, மாந்தம், இளப்பு, கக்குவயம், கிண, இரும்புல, சளி, சோரி சரங்கு எதுவுமே வராது. நல்லா பசி கொடுக்கும், நல்லா ஜீரணச்சக்தி கொடுக்கும் ஐயா கழுதை பால்.
நீங்கள் எந்த ஊர்?
விருத்தாச்சலம் ஐயா.
உங்கள் பேர்?
பேர் அய்யனார் ஐயா.
எத்தனை வருஷம் இந்த மாதிரி தொழில் பண்ணீங்க?
இது வந்து பாட்டங்காலத்துலேருந்து செஞ்சுருக்கோம் ஐயா.
சரி.
இந்த கழுதை பால் பாட்டங்காலத்துலேருந்து செஞ்சுருக்கோம். இது குழந்தைங்களுக்கு வாங்கி போட்டால் நல்லது.
அப்படியே குடிக்கலாமா?
அப்படியே பச்சை பால் அப்படியே கறந்தோன்னா குடிச்சா நல்லது ஐயா.
சரி. எவ்வளவு சார்ஜ் பண்ணீங்க?
என்னங்க ஐயா?
எவ்வளோ ரூபா கொடுக்கணும் அதுக்கு?
ஒரு குழந்தைக்கு ஒரு சங்கு பால் 50 ரூபா ஐயா.
சரிங்க.
கொடுத்தா நல்லது.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாயிருக்கும்.
நல்லா ஜீரணச்சத்து கிடைக்கும் குழந்தைங்களுக்கு.
சரி.